என் ஜாமான் முக்கா தொண்டர்களே, எல்லாருமே ஓட்டு போட கிளம்பிருங்க. ஓட்டு வந்து முக்கியமானது. நான் உங்கள் தலைவர் ஓட்டு போட கிளம்பியாச்சு.
மாமா I love you. I யாரு? வாழைப்பழம் ஆயி வாங்க. ஹாய் ஆய் வாழைப்பழம் வாங்க. வணக்கம் தலைவரே, வணக்கம்.
நான் வந்து அடுத்த வருஷம் ஜாமான் முக்கா கட்சியை சீக்கிரம் ஆரம்பிக்க போறேன். ஆரம்பிச்சு நம்ம ஜாமான் கட்சி மேலும் மேலும் வளர உங்க ஆதரவு வேணும்.
கண்ணாடியே உங்க ஜாமான்ல மாட்டுங்க. மாட்டிடும் மாட்டிடும் கூட. அதுக்கு வந்து அது கண்ணாடி வந்து அதுக்கு ரவுண்டா கேட்டிருக்கேன். ஏங்க என் வாயை நல்லா இருப்பி பேசாதீங்க, வீட்டுல இருக்கேன், பேச வைக்காதீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கமாண்டுக்கு நான் காட்டுக்கு போயிடுறேன். காட்டுல போய் சொல்லுங்க, நான் காட்டுல போய் லைவ் போடுறேன். அப்ப நீங்க கேக்குற கமாண்டுக்கு ரிப்ளை கரெக்டா பண்ணுவேன். நான் வீட்டுல வச்சு நான் காமெடியா பண்றேன், போதுமா?
இப்போ நீங்க உங்களுடைய உரிமையை ஓட்டை வந்து நீங்க போட கிளம்புங்க. நான் கிளம்பியாச்சு நண்பர்களே, சந்தோஷமா இருக்கு. ரைட்டு, இது எப்படி இருக்கு? நல்லாக்கா? இந்த கெட்டப்ல வரணும்.